Black and white Tamil நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சியில் இன்று நம்முடன் மூத்த பத்திரிகையாளர் அண்ணன் எஸ்பிஎல் என்று அழைக்கப்படுகிற அண்ணன் எஸ்பி லட்சுமணன் அவர்கள் இணைந்துள்ளார்கள். அண்ணன் வணக்கம்.
வணக்கம்.
ஆனால் இந்த தமிழக அரசியலில் ஆன்மீகம் அப்படிங்கிறது வேற, அரசியல் அப்படிங்கிறது வேற அப்படிங்கிற ஒரு மெல்லிய கோடு நீண்ட காலமாக இருந்திருக்கிறது. ஐயா periyar, periyar காலத்துக்கு பிறகு அறிஞர் anna, அதற்கு பிறகு வந்த தலைவர்கள் எல்லோருமே வந்து மதம் சார்ந்த விஷயங்களையும் அரசியல் சார்ந்த விஷயங்களையும் வேறுபடுத்தி ரொம்ப தெளிவாக கையாண்டு வந்திருக்கிறார். ஆனால் அதுவெல்லாம் காங்கிரசினுடைய காலம். மத்தியில் பாஜகவினுடைய எழுச்சிக்கு பிறகு தமிழ்நாட்டில் உள்ள முன்னேற்ற கழகங்கள் மதம் சார்ந்த விஷயங்களை எப்படி கையாள்வதாக நீங்கள் நினைக்கிறீங்க?
கடவுள் மறுப்பு அப்படிங்கிறதே அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே periyar நம்ம மனசுக்கு வந்துடுவார். அந்த அளவுக்கு அதில் புராண கதைகளை சொல்லி இதிகாசங்கள் என்கிற பெயரால் படிப்பறிவற்ற மக்களை மற்ற சில சுரண்டல்களுக்கு பயன்படுத்துகிறாங்க ஒரு குறிப்பிட்ட சமூகம் அப்படிங்கிற அந்த ஒரு தாத்பரியம்தான் கடவுள் மறுப்புக்கு பின்னால் இருந்த பெரியாருடைய பார்வை. கடவுளுக்கு எதிரின்னு கூட நான் அவரை பார்க்கல. ஏன்னா நம்ம அவ்வளோ சீரியஸாக எடுத்துக்கிட்டு நான் அவரை விவாதிக்கவே விரும்பலை. ஏன்னா அவர் சொன்னால் சொல்லிக்கிட்டு இருக்கட்டும், நான் கடவுளை கும்பிட்டுக்கிறேன், பெரியாரையும் நான் மதிப்பேன், கடவுளையும் நான் கும்பிடுவேங்கிற கேட்டகரி நான். என்ன மாதிரி தான் கோடிக்கணக்கான பேர் இருக்கிறான். அவர் வாழ்ந்த காலத்திலேயே கூட அவருடைய கடைசி மூச்சு வரைக்கும், அவர் கண்ணால் பார்க்கிற வரைக்கும், காதால் கேட்கிற வரைக்கும் அவர் காலத்து தமிழர்கள் கோயிலுக்கு போய்கிட்டு தான் இருந்தாங்க. நான் இவ்வளவு சொல்லிக்கிட்டு இருக்கேனே, நீங்கள் திரும்ப திரும்ப கோயிலுக்கு போகிறீங்களே, உங்கள் மூஞ்சிலே நான் முழிக்க மாட்டேன், உங்களை நான் சீர்திருத்தணும்னு எனக்கு இனிமேல் தலையெழுத்தே கிடையாது அப்படின்னு periyar ஒருபோதும் பின்வாங்கியதில்லை. நான் சொல்கிறத சொல்கிறேன், நான் சொல்கிறத கேட்கணும்னு அவசியம் இல்லைன்னு அவரே சொல்லுவார். அதில் இருக்கிற உண்மைகளை கொஞ்சம் புரிஞ்சுக்க முயற்சி பண்ணு அப்படின்ற அவருடைய கருத்தை சொல்லிட்டு இருந்தார். அந்த காலகட்டத்தில் எதிரணியில் இவரை வீழ்த்துவதற்கு, அந்த கருத்தை ஒழிப்பதற்குன்னு பெரிய ஆபத்தான கருவிகளோட எல்லாம் யாரும் பெருசாக வந்துடலை. அதுக்கப்புறம் இது சீர்திருத்த இயக்கமாக தான் அவர் எடுத்துகிட்டு போறார் periyar. தேர்தல் அரசியலை பற்றி அவர் கவலைப்படலை, அந்த அதிகாரத்தை அவர் விரும்பவும் இல்லை. பட் அந்த சீர்திருத்தங்களை நாமளே அதிகாரத்திலிருந்து அமல்படுத்தினா எவ்வளவு சுலபமாக இருக்குன்னு அப்படி ஒரு பார்வை பார்த்து தான் anna அவர்கிட்ட இருந்து விலகுறார். பல காரணங்கள் இருக்கலாம் அவர்கிட்ட இருந்து விலகுனதுக்கு, அதுக்கு இதுவும் ஒரு காரணம். தேர்தல் அரசியலை விரும்பாத பெரியாரிடமிருந்து பிரிந்து வந்து ஒரு அரசியல் இயக்கத்தை ஆரம்பித்து அது தேர்தலில் போட்டியிடலாமான்னு பொதுக்குழு கூட்டி முடிவுகள் கேட்டு ஆக மொத்தம் முடிவு பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டார். அது ஜனநாயகபூர்வமாக முடிவுக்கு வந்தார் anna. அப்படி வந்தபோது அது நாள் வரைக்கும் அவங்க என்ன சொன்னாங்க, கடவுள் மறுப்பு. anna என்ன சொன்னார், ஒன்றே குலம் ஒருவனே தேவன்.
ஒருவனே
ஆக தேவன் ஒருத்தன் இருக்கிறான்ற ஒரு முடிவுக்கு வர்றார். அதாவது காலம் மாறலை, களம் மாறுதுன்றதை anna புரிஞ்சுக்கிட்டார். நாம சீர்திருத்த களத்துல இருந்தோம், இப்ப தேர்தல் களத்துக்கு வந்திருக்கிறோங்கிற அந்த யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கடவுளை மதிக்கிற, கடவுளை வணங்குகிற மக்களை தான் நம்ம போய் பார்க்க போறோம். அப்ப அவங்க மனசு புண்படாம இருக்கணுங்கிற அந்த ஒரு நீங்க சொன்ன அந்த மெல்லிய கோட்டை, மெல்லிய உணர்வை அவரும் புரிஞ்சுக்கிட்டார். அவர் காலம், அதன் பிறகு கலைஞரும் எம்ஜிஆரும் இருந்த காலம், ஈவன் ஜெயலலிதா வரைக்குமே கூட ஜெயலலிதான்னு ஏன் சொல்கிறேன்னா, எந்த bjp யை பார்த்து நாம் இப்பெல்லாம் கொஞ்சம் ஒரு மிரட்சியோடு பார்க்குறோமோ, ஆபத்து வருதோன்னு நினைக்கிறோமோ, அந்த bjp யை முதன் முதலாக ஆறத் தழுவி தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்த அந்த ஜெயலலிதா இருந்த காலத்தில் கூட மத அரசியலுங்கிற வார்த்தை தமிழ்நாட்டுக்குள்ளே வரலை. ஆன்மீகம் வேற, அரசியல் வேறங்கிற புரிதல் மக்களுக்கு நல்லாவே இருந்தது. அப்போ கலைஞரும் அதே காலகட்டத்தில் இருந்தார். அந்த கலைஞர் கூட கடவுள் மறுப்பை கடைசி வரைக்கும் சொல்லிட்டு இருந்தார். ராமர் எந்த காலேஜில் இன்ஜினியரிங் படித்தார், எங்கே பட்டம் வாங்கினார், ராமர் பாலத்தை பற்றி விவாதம் வந்தபோது கூட ஒரு வார்த்தைகளை சொன்னார். அதை சமாளிக்கிற ஆற்றல் அன்னைக்கு இருந்தது. அன்னைக்கு இருந்த காலகட்டம் வேறு. அதே கலைஞர் இன்னைக்கு அந்த வார்த்தையை சொல்லிட்டு ஜஸ்ட் லைக் that வீட்டுக்குள்ள இருந்திருக்க முடியாது. கோர்ட்டு கோர்ட்டாக போயிட்டு இருந்திருப்பார், அங்கங்கே வழக்குகளை தொடுத்திருப்பாங்க. ஸோ அந்த காட்சிகளும் மாறுது. அக்ரெசிவாக நம்ம களத்துக்குள்ளே தமிழ்நாட்டுக்குள்ளே வர்ற ஒரு கூட்டமும் தயாராக இருக்கிற போது சூழலுக்கேற்ப நம்ம மாற்றிக்கணுங்கிற கொள்கைகளை கைவிட வேண்டாம். அப்படி இதுவரைக்கும் நீங்கள் சொன்ன இந்த மெல்லிய கோடு இருக்குல்ல, அரசியல் வேறு ஆன்மீகம் வேறுங்கிற புரிதலான அந்த மெல்லிய கோட்டை அழிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் வருகிற போது அது கோடு மட்டுமல்ல, அந்த கோட்டை நல்லா தார்ச்சாலை ஆக்கி அதை கான்கிரீட் ரோடாக போட்டு காட்ட வேண்டிய கடமை தமிழ்நாட்டில் இன்னமும் வலுவாக இருக்கிற திராவிட இயக்கங்களுக்கு இருக்குது.
ஆமாம். ஓ
அதில் அதிமுகவை பற்றி நம்ம பெருசாக குழப்பட வேண்டியதில்லை. ஏன்னா அவங்க வெளிப்படையாகவே இருக்கிறத ஒத்துக்கிறாங்க. ஆமாம், கடவுள் இருக்கிறாங்க, பரிகாரம் பண்ணுற வரைக்கும் வெளிப்படையாக பண்ணுற ஆட்கள்.
ஆ
அதுக்காக அவங்க மதவாத அரசியல் பண்ணுறாங்கன்னு சொல்கிறோமா?
இல்லை
இல்லையே. இந்துக்களை எவ்வளோ தூரம் மதிக்கிறாங்களோ அந்தளவுக்கு சிறுபான்மையினரையும் அவங்க மதிக்கிறாங்க.
மதி
bjp யினர் அதை செய்கிறது இல்லை. ஏன் திமுகவை நோக்கி என்னுடைய பார்வை இருக்குன்னா, அவங்க கடவுள் மறுப்புங்கிறத அதை விடவும் முடியாமல் தவிக்கவும் முடியாமல் சமகால அரசியலை எதிர்கொள்ள முடியாமல் ஒரு தவிப்பில் திமுக இருக்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது.
உணர்
இன்னைக்கு எதையாவது சொல்லி மக்களை தங்கள் பக்கம் ஈர்க்கலாமான்னா, தமிழ்நாட்டுக்கு நம்ம நல்லது சொன்னோம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கு bjp கிட்ட எந்த விஷயமும் இல்லை. ஒரு நியாயமான விஷயங்கள் நடக்க வாய்ப்பு இருப்பது கூட அதை தடுத்து ஒரு வகையில் துரோகம் செய்கிற வேலையை தான் அவங்க இவ்வளோ நாள் பார்த்துட்டு இருந்தாங்க. நமக்கு கண்ணு முன்னாடி ரெண்டு விஷயம், காவிரி விஷயமும் எய்ம்ஸ் விஷயம் தான் தெரியுது. ஏன்னா அந்த ரெண்டை தான் அவங்க இனிஷியேட் பண்ணுற வாய்ப்பு கிடைச்சது. ரெண்டையுமே அவங்க இன்றைக்கி எந்த கதியில் வச்சிருக்கிறாங்கன்னு பார்த்ததுனால சொல்கிறேன். காவிரி மேலாண்மை வாரியம் அமைக்கணும்னு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்ட பிறகும் கூட வாரியம்னா என்ன ஆணையம்னா என்னன்னு ஆணையத்தை அமைத்து பல்லில்லாதன்னு இல்லை, ஒரு உருவமே இல்லாத ஆணையத்தை அமைச்சு அதிகாரமற்றதை அதை ஆக்குன ஒரே கட்சி bjp தான். இத்தனை ஆண்டு கால சட்ட போராட்டத்துக்கு பிறகும் கூட நமக்கு அந்த நியாயத்தை கிடைக்க விடலை. அதுபோல் எய்ம்ஸ் இங்கே நம்ம மதுரையில் அடிக்கல் நாட்டின போது இந்தியாவில் கிட்டத்தட்ட ஏழு எட்டு இடங்கள் அமைச்சு அதெல்லாம் மருத்துவமனை பயன்பாட்டுக்கே வந்துடுச்சு.
பயன்பாட்டுக்கு
ஏதேதோ காரணம் சொல்கிறாங்க. ஜைக்கா ஃபண்டு வர, நான் கேட்குறேன் சார், ஜைக்கா ஃபண்டு வர வரைக்கும் காத்திருக்கிற அளவுக்கா நீங்கள் இருக்கிறீங்க? ஒரு ஃபைல், ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் டெசிஷன், அந்த ஃபைலை ரெடி பண்ணு, இந்த ஃபண்டை போடு, ஜைக்கா ஃபண்டு வந்தானே மாற்றிக்கோ, செய்ய முடியாது சார்.
மாற்றி ஆ எவ்வளோ
உங்களுக்கு நல்லா தெரியும், ஒரு வாரத்து வேலை சார் அது.
அது
அப்போ ஏதோ தமிழர்களை தமிழ்நாட்டை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு இரண்டாம் தரமாக இரண்டாம் தாரமாக நினைக்கிறதுனால தான் bjp இங்கே வளர முடியாமல் இருக்குது. அப்போ வேறு என்ன செஞ்சால் வளரலாம் அப்படிங்கிற போது அவங்க லேசாக சில்மிஷத்தை ஆரம்பி வேல் யாத்திரை தான் எனக்கு தெரிஞ்சு வெளிப்படையாக நடந்த மாநிலம் தழுவிய ஒரு மதம் சார்ந்த அரசியலுக்கான முயற்சி. கலைஞர் இருக்கிற வரைக்கும் கூட வேல் யாத்திரை நடக்கல. கலைஞர் இருக்கிற போது வேல் யாத்திரை நடந்திருந்தால், ஏன் கலைஞர்னா திமுக, அவர் தலைமையிலான திமுக அதை வேறு விதமாக தான் எதிர்கொண்டிருக்கும். கொஞ்சம் தன்னுடைய பார்வையை மென்மையாக்கி இருப்பார்.
ம்
இந்துக்களை நோக்கிய பார்வை கலைஞரை மென்மையாக்கி இருப்பார். இப்போ deepavaliக்கு வாழ்த்து சொல்லுங்கிறத நம்ம உதாரணத்தை சொல்லி காட்டணும்னா, கலைஞர் மட்டும் வாழ்த்து சொல்லியா அவ்வளோ தூரம் வெற்றிகரமான தலைவராக இருந்தால் அவர் காலம் வேற.
வேறு
நான் திரும்ப சொல்றேன், அவர் ஆரோக்கியமாக நல்லா இருந்த போது வேல் யாத்திரையை முருகன் நடத்தியிருந்தாருன்னா, இங்க மத்திய அமைச்சர் முருகன் அப்போ மாநிலத்தில் இருக்கும்போது தான் நடத்தினாரு. கலைஞரே வேற மாதிரி தான் அதை கையாண்டிருப்பார். ஏன்னா ஏழ்மையினால, ஏக்கத்தினால, பல்வேறு நெருக்கடிகளுக்கு இடையில இருக்கிற அந்த ஏழை நடுத்தர வர்க்கம், அப்பர் மிடில் கிளாஸ் அல்லது லோயர் மிடில் ரெண்டு அது வரைக்குமே கூட ஈவன் பல பணக்காரர்களும் பணம் இருந்து நிம்மதி இல்லைங்கிறவெல்லாம் கடவுளை நோக்கி தான் போகிறான். அந்த கடவுளை நோக்கி கும்பிடுறவங்களுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட தொண்ணூறு சதவீதம் இருக்கிற இந்த மாநிலத்தில், அதில் பெரும்பான்மையானவர்கள் தொண்ணூறு சதவீதம் இந்து மதத்தினராக இருக்கிற போது அவருடைய உணர்வுகளை மதிக்கிறக்கூடிய காலகட்டம் வந்துடுச்சுன்னு தான் நான் சொல்ல விரும்புகிறேன். ஏன்னா அதே உணர்வை பயன்படுத்தி இங்கே வாங்க, நாங்கள் இருக்கிறோம், அவங்க உங்களை புண்படுத்துகிறாங்க, நாங்கள் உங்களை அரவணைக்கிறோம்னு சொல்கிற போது அந்த ஃபஸ்ட்டு ரெண்டு வார்த்தைகளில் ரெண்டு வரிகளில் ஏமாந்தோ அல்லது ஒரு அங்கேயாவது ஒரு ஆறுதல் கிடைக்குமாங்கிற அந்த ஒரு தவறான புரிதலோடு அல்லது முழுமையான புரிதலன்றி அவர்களை நோக்கி போறாங்க. முருகன் மாநாடு சொன்ன இந்து முன்னணிக்காக அந்த அஞ்சு லட்சம் பேர் போகல. இந்த புரிதல் முதல்ல திராவிட இயக்கங்களுக்கு வரணும். அங்கே கூடிய கூட்டம் இந்து முன்னணிக்காக அல்ல, முருகன்கிற பேர்ல இருக்கிற பக்தினால, அந்த உணர்வுனால. அவன் ஆயிரம் கஷ்டத்துல இருக்கிறான். நம்மள மாதிரி ஆட்கள் கூட அஞ்சாம் தேதிக்குள்ள இஎம்ஐ கட்டணுமே, வாடகை கட்டணுமே, கரண்ட் பில் கட்டணுமேன்னு இன்னமும் நினைக்கிற இந்த சராசரி மக்கள் நிறைந்திருக்கிற இந்த மாநிலத்துல அந்த உணர்வுகளை இறை நம்பிக்கையோடு கலந்து தங்களுடைய அரசியல் சுயலாபத்துக்காக பயன்படுத்த ஒரு குரூப் தயாராக இருக்கிற போது அதற்காக எதையும் செய்ய துணியவும் அவர்கள் கையில் இருக்கிற அதிகாரத்தை பயன்படுத்தவும் அவர்கள் தயங்காத ஒரு சூழ்நிலையில திமுக எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிறத அவங்க அறிவுரை சொல்ற அளவுக்குலாம் எனக்கு அறிவு கிடையாது.
இல்லை இல்லை ஒரு ஒரு நீண்ட காலமாக கவனித்து வரீங்க.
ஆனால் அரசியலை கவனிக்கிற ஒருவனாக கவனிக்கிற ஒருவனாக திமுக இனிமேல் எப்படி இருக்கும்? நானும் ஒரு இந்துவாக, நானும் இறை நம்பிக்கை உள்ளவனா, நான் திமுக கிட்ட என்ன எதிர்பார்க்கிறேன்னு எனக்கு ஒரு உரிமை இருக்குல்ல. என்னையும் சேர்த்தா அவங்க ஆண்டுகிட்டு இருக்கிறாங்க இன்னைக்கு. நான் ஓட்டு போட்டேனா இல்லையாங்கிறது வேற, அது தனிப்பட்ட விஷயம். எனக்குமான முதலமைச்சர் தான் stalin, எனக்குமான கட்சி தான் இன்னைக்கு ஆண்டுகிட்டு இருக்கு, ஆளுங்கட்சிங்கிற முறையில நான் சொல்றேன் நான். அப்போ அந்த திமுக என்ன செய்யணும்னு நம்ம சொல்றதுனாலதான் இந்து மத உணர்வுகளை நீங்க வந்து மதிச்சு அதுக்குன்னு ஒரு தனி அணி ஆரம்பிங்க கட்சியில அப்படிலாம் நான் சொல்லலை. அந்த உணர்வுகளை புண்படுத்தாதீங்க, அவருடைய இறை நம்பிக்கையை காயப்படுத்தாதீங்க. திராவிடர் கழகமே அந்த மாதிரி வாசனங்களை வியாக்கியானங்கள்லாம் நிறுத்திக்கிட்டாங்க சார். காலத்துக்கு ஏற்ப அவங்க கொள்கையை கைவிட்டாங்களா? இன்னைக்கும் ஆசிரியர் வீரமணியுடைய பிரதான கொள்கை ஒரு கொள்கை கடவுள் மறுப்பு தான். அதில் அவர் மாற்றிக்கவே இல்லை. ஆனால் கடந்த காலங்களில் இருந்த கடுமையான வாசகங்களோட கூடிய பதாகைகள்லாம் அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதெல்லாம் இப்போ காட்டுறாங்களா?
ஆமாம், இல்லை.
காட்டினா கோர்ட்டுக்கு போகணும்னு அவருக்கும் தெரியும். காலம் மாறிடுச்சு, பார்வை மாறிடுச்சு, சமூகத்தினுடைய அந்த அந்த தன்மையே மாறின பிறகு அதுக்கேற்ப தங்களை தகவமைச்சுக்கிறாங்க. இதை தான் திமுகவும் செய்யணும்னு நான் நினைக்கிறேன். மதவாத அரசியல் உள்ள வருது உள்ள வருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற விட உள்ள வரும்போது யாரெல்லாம் போறாங்க அவங்கள போகாமல் தடுப்பதற்கு என்ன வழி?
ஆனால் என்னென்ன செய்யணும்னு நினைக்கிறீங்க? ஏன்னா இப்போ வந்து அவங்க மேலே வந்துன்னு ஒரு இந்து விரோத கட்சி, ஏன்னா இப்போ திமுகவினுடைய தன்மையும் அதிமுகவினுடைய தன்மையும் ஏறக்குறைய நிர்வாகம், அரசியல் கட்டமைப்பு எல்லாவற்றிலுமே சமமாக இருந்தால் கூட இவங்க மேலே ஒரு இந்து விரோத கட்சிங்கிற ஒரு குற்றச்சாட்டை.
இல்லை, அந்த ஒரு கருத்தை நீங்க உங்க பார்வையில சொல்லலாம்.
ஆ
நான் இந்து விரோத கட்சியா திமுக இருக்குங்கிற நான் ஏத்துக்க மாட்டேன். இந்து விரோத கட்சியா இருந்தா இந்து சமய இல்ல, அது ரைட்டு, அவங்களுடைய பார்வைக்கு தான் நான் சேர்த்து பதில் சொல்றேன்.
இல்லை, பாஜக வைக்கிற அந்த குற்றச்சாட்டு ஆ
அவர்கள் இந்து விரோத கட்சியா இருந்தா இந்து சமய அறநிலையத்துறை எவ்வளவு டம்மி பண்ண முடியுமோ டம்மி பண்ணியிருப்பாங்க. அதாவது இறை நம்பிக்கை மிகுந்து இருந்த ஜெயலலிதா ஆட்சிக்கு சற்றும் குறைவில்லாம இன்னைக்கு கோயில்களில் நடக்கிற புனரமைப்பு விஷயங்கள், குடமுழுக்குகள் இதெல்லாம் எவ்வளவோ நடந்துகிட்டு இருக்கு. அவங்க நினைச்சா இதெல்லாம் செய்யணும்னு யாரும் ஏன் நடத்தலைன்னு கோர்ட்டுக்கு போக போறதில்ல. அப்படியே போனாலும் ஆயிரம் கோயில் இருக்குன்னா ஒரு பத்து கோயிலுக்கு கோர்ட்டுக்கு போவாங்க. வக்கீலை வச்சு பதில் சொல்ல அவங்களால முடியும். அவங்க அதை அப்படியெல்லாம் ஒழிக்கணும் அழிக்கணும்னு நினைக்கல. ஆனா சில சில்மிஷங்களை stalin உடைய பெயரில் அறிக்கை வருது அப்படிலாம் சொல்லல. அவர் தலைவராக இருக்கிற கட்சியை சேர்ந்த சில பேர் சில்மிஷம் பண்றாங்க. பிள்ளையார் எப்படி பிறந்தார் தெரியுமா? deepavali எல்லாம் ஏன் கொண்டாடுறீங்க? நரகாசுரன் யார் தெரியுமா? அவருக்கெல்லாம் ஒரு கொண்டாட்டமா?
இந்த மாதிரியான உரையாடல்களை விட் தவிர்க்கணும்.
தவிர்க்கணும், குறைக்கணும் கூட சொல்ல மாட்டேன், தவிர்க்க வேண்டிய காலம் வந்து விட்டது. அப்படி இல்லைன்னா எங்கள் கட்சியில் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் சொன்னது யாரு? stalin ஏ சொன்னார். அப்ப சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்துருச்சுன்னு அவர் புரிதலுக்கு வந்துட்டாரா? இந்துங்கிற வார்த்தை, இந்து என்றால் திருடன், நான் சொல்லல, ஏதோ ஒரு டிக்ஷனரியில இருக்குன்னு கலைஞர் சொன்னாரா?
ஆமாம், ஆ
கலைஞருடைய மகன் stalin என்ன சொன்னார்? எங்கள் கட்சியிலும் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள். அப்ப கலைஞருடைய வார்த்தையை பொருத்தி பார்த்தா எங்கள் கட்சியிலும் தொண்ணூறு சதவீதம் திருடர்கள்ங்கிற அர்த்தத்துல சொன்னார். இல்ல, அந்த இந்துக்களுடைய வாக்குகள் நமக்கு எவ்வளவு முக்கியம், அது ரொம்ப சுயநல பார்வை கூட பார்த்துருக்க மாட்டார். அந்த இந்துக்களும் திமுக தொண்டர்கள் இருக்கிறான், நாம ஆள்கிற தமிழ்நாட்டு மக்கள் இருக்காங்க, ஒரு பரந்துபட்ட பார்வை கூட stalin உக்கு வந்திருக்கலாம். அதனாலதான் அந்த வார்த்தை அவருக்கு வந்துச்சு. அல்லது அந்த தமிழ்நாட்டை தான் நம்ம ஆள போகிறோம். ஏன்னா ஒரு நடைப்பயணத்தப்ப தான் அந்த வார்த்தையை சொல்றாரு.
சொல்கிறாரு.
நமக்கு நாம ஏதோ ஒரு பேர்ல ஒரு சொல்லிட்டு வந்தார். அந்த பையனை அவருக்கு கை கொடுக்கல, அன்னைக்கு ஆட்சியை பிடிக்க முடியல. அவருடைய முக்கியத்துவத்தை உணர்ந்துக்கிட்டு அந்த வார்த்தையை பயன்படுத்தினார். அக்ரஹாரங்களுக்குள்ளெல்லாம் போனார். எனக்கு ஒரு ஊர் ஞாபகம் இல்லை, அதுக்குள்ளெல்லாம் போய் அவங்களோட ஆற தழுவி ரைட்டு நான் விரோதி இல்லை உங்களுக்குன்னு சொல்ல நினைச்சார். அதை இப்போது தொடர்ச்சியாக வாய்ப்பு கிடைக்கிற போதெல்லாம் திமுக உணர்த்த வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. ஏன்னா கொஞ்சம் கொள்கை பிடிப்புள்ள கொள்கை சார்ந்தனா திமுகவுக்கு கொஞ்சம் அதிகம்னு நினைக்கிறவன் நான். அண்ணா திமுகவை ஒப்பிடுகிற போது கொள்கையில கொஞ்சம் கவலைப்படுகிற கட்சி திமுக. நீங்கள் உங்களுடைய அடிப்படை கொள்கையை கைவிட வேண்டாம், ஆனால் காலத்துக்கேற்ப உங்களை தகவமைத்துக் கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. அப்படி இல்லை என்றால் மதவாத அரசியல் என்கிற ஆபத்தை நீங்களே மறைமுகமாக வரவேற்று தமிழ்நாட்டுக்குள் விட்டது போல ஆயிடும் தான் நான் ஒரு பார்வை பார்க்கிறேன்.
இந்த ஒரு தீவிரமான விமர்சனங்களை முன்னெடுப்பதற்கான சூழல் இப்போ இல்லை அப்படின்னு சொல்கிறீங்க. அதற்கான தேவையும் இல்லைன்னு நீங்கள் கருதுறீங்க.
ஏன்னா நீங்கள் இப்போ வாங்க முருக பக்தர்கள் மாநாடு நம்ம பேசுவோம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பல்வேறு உணர்ச்சி குவியல்களுக்குள்ளே புதைந்து கிடக்கிற அந்த ஏழை நிலையில் இருக்கிற மக்கள், நடுத்தர மக்கள் போய் அஞ்சு லட்சம் பேர்னே வச்சுப்போம், நம்ம ஒன்றும் கணக்கு கணக்கு இல்லை அதெல்லாம் பார்க்குறது வச்சுப்போம். எதனால் அதை திரள்றான்? சரி முருகனை பற்றி எதை பேசுகிறான், நம்ம போனால் அதில் ஒரு பக்தி நமக்கு ஏதாவது கிடைக்குமா, அதில் ஒரு சின்ன ஒரு பரிகாரம் கிடைக்குமான்னு உள்ள ஏதோ ஒரு உணர்வோட போனவன் இருப்பான். அஞ்சு லட்சம் பேருமே அரசியல் பார்வை பார்த்து போயிருக்க மாட்டான். அது அதற்கான மாநாடு அல்ல. அதனால தான் அதுல ஏன் அந்த ஸ்லைடு அந்த படத்தை காமிச்சிங்க நம்ம விமர்சிக்கிறோம். இந்த முன்னணியுடைய அரசியல் விழிப்புணர்வு மாநாடுன்னு தலைப்பு போட்டு பெரியாரை அண்ணாவை கிளிகிளின்னு கிழிச்சிருந்தா திமுக அதிமுக கிழிக்கிறாங்க, அதிமுக திமுக விமர்சிக்கிறாங்க, திமுக bjp விமர்சிக்கிறாங்க, இந்த முன்னணி அவருடைய அரசியல் மாநாட்டில் விமர்சிக்கிறாங்கன்ட்டு கடந்து போயிடலாம். யாரும் கேள்வி கேட்க உரிமை கிடையாது இந்த முன்னணியை பார்த்து. ஆனால் முருக பக்தர்கள் மாநாடுன்னு ஒரு பேரை வச்சுக்கிட்டு எல்லாரையும் கூட்டி வச்சு திராவிடத்தை ஒழிப்போம் அப்படின்றது போலி திராவிடம்னு சொல்லி அண்ணாவையும் பெரியாரையும் உருவகப்படுத்துறது கலைஞரையும்.
அப்போ அந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவை மக்கள் ரசிக்க மாட்டாங்கன்னு சொல்கிறேன்.
அந்த கூட்டத்துக்கு போன அஞ்சு லட்சம் பேர்ல குறைஞ்சது நாலு லட்சம் பேர் ரசிச்சிருக்க மாட்டாங்க. தீவிர bjp தொண்டர்கள் வேணா கைதட்டி இருப்பாங்க.
ஓ, நீங்கள் முக்கியமான ஒரு விஷயத்தை கவனப்படுத்துறீங்க.
அந்த முருக பக்தர்கள் மாநாட்டில் ஒரு பக்தியின் அடிப்படையில் தான் அவங்க வந்திருக்காங்க.
மிக நிச்சயமாக பக்தி தான் பிரதான காரணம். நீங்க அந்த பேரை சொல்லிட்டு ஒரு ஒரு மாரியம்மா காளியம்மான்னு சொல்லிட்டு அனு ஹனுமன் அனுமன் கூட இங்க நம்ம இன்னும் பிரபலமாகல, நம்ம பிரதான தெய்வங்களை வைக்கல, முருகன் நமக்கான கடவுள்னு நினைக்கிற இந்த மக்களுடைய உணர்வுகளை சீண்டி பார்த்து தவறாக பயன்படுத்தி வர வச்சுட்டு திராவிடத்தை ஒழிப்போன்னு சொன்னது யோக்கியமான செயலாக நான் பார்க்கல.
ஓ பிரபலமாக.
திராவிடத்தை தாராளமாக ஒழிங்க, நான் பத்து பாயிண்ட் கூட தர்றேன் உங்களுடைய நோக்கத்தில் நியாயம் இருந்தா. ஆனால் அதை எங்கே பேசணும்?
ஓ அப்போ மக்கள்கிட்ட அந்த அளவுக்கு தெளிவு இருக்குதுன்னு நீங்கள் சொல்கிறீங்க.
அதுக்குன்னு ஒரு அரங்கம் அமைக்கணும், அதுக்குன்னு ஒரு மாநாடு நடத்தணும். தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட இருக்கு. ஆனா இருக்கு இருக்குன்னு நீங்க இன்னமும் தொடர்ந்து அமைதியா இருந்தீங்கன்னா அவருடைய நெருக்கடியும் அதிகமாயிட்டே வரும். அவங்க இந்த ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் ஆலையா
இல்லை, நீங்கள் ரொம்ப அருமையாக ரெண்டு விஷயத்த சொல்கிறீங்க. ஒன்று, முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு போகிற மக்கள் போலி திராவிடம்ங்கிற அந்த பொலிட்டிக்கல் நரேட்டிவை ரசிப்பதில்லை அப்படிங்கிற ரசிக்கிறதில்லை.
அந்த மாநாட்டில் சொல்றதை ரசிக்க மாட்டாங்க.
அதே நேரத்தில் திமுகவும் இந்த அளவிற்கு கடுமையாக மதம் சார்ந்த விமர்சனங்களை
அவங்க வைக்காம இருந்திருந்தா நான் சொல்றேன் சார், அஞ்சு லட்சம் பேர் இங்க கூடியிருக்க மாட்டான் சார். ஏன்னா கூப்பிடுறது இந்த முன்னணி, அதனுடைய தாய் கழகம், அதனுடைய துணை அமைப்பு, அவங்களுடைய யார் பேரண்ட் அப்படின்னு பார்த்தா bjp, அப்போ ஆர்எஸ்எஸ் எல்லாம் பின்னாடி கொஞ்சம் தெளிவுள்ள மக்கள் தான் தமிழ்நாட்டு மக்கள்.
ஓ ஓ
அப்போ நம்ம ஓட்டும் போடுறோம், நம்மளையும் காயப்படுத்துறாங்கிற ஒரு மறைமுகமான ஒரு மென்மையான ஒரு எதிர்ப்பு திமுக மேல இருக்கிற அந்த வெறுப்புன்னு லேசாக சொல்லுவேன் நான் அதை.
ஆ
அதுனா இவங்களை இங்கிட்டு கொண்டு போய் தள்ளுது. சரி, இப்போ முருகன் மாநாட்டுக்கு போனோட வந்துட்டான், நான் சொன்ன நாலு லட்சம் பேர் புரிஞ்சுக்குவான். அவன் அரசியலில் அவன் bjp க்கு ஓட்டு போடுவான், திமுகவுக்கு ஓட்டு போடுறவன் இருக்கிறான், admk ஓட்டு, சீமானுக்கு விஜய்க்கு ஓட்டு போடுறவனும் அந்த அஞ்சு லட்சம் பேர்ல இருக்கிறான். ஆனால் நீங்கள் அமைதியாக இருக்க இருக்க இனிமேல் அந்த சீண்டல்களை நிறுத்திக்காத வரைக்கும் அவன் டுவர்ட்ஸ் bjp போக ஆரம்பிச்சிடுவான். bjp தீண்டத்தகாத கட்சி அல்ல, பயங்கரவாத கட்சியும் அல்ல. தமிழ்நாட்டுக்கு இது வரைக்கும் பெருசாக நல்லது செய்யாத கட்சிங்கிற முறையில் சொல்கிறேன். ப்ளஸ் மதவாத அரசியலை கூச்சமே இல்லாமல் செய்கிற கட்சி. அதனால தான் bjp கிட்ட கவனமாக இருக்கணும்னு நம்ம சொல்கிறோம். மற்றபடி அவங்க வளர்ச்சி திட்டங்களை சொல்லி தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்கிற உரிமைகளை பாதுகாத்து தரோம்னு வந்தாங்கன்னா தாராளமாக தமிழ்நாட்டை bjp ஆளலாம். அது ஜனநாயகம் அனுமதிக்கிற ஒன்று. மதவாத அரசியலை புகுத்த நினைக்கிற bjp மட்டும் எவர் ஒருவரையும் அனுமதிக்கக்கூடாது. அதுபோல இந்து மத உணர்வுகளை புண்படுத்தாங்கன்னு சொல்றோமே, எந்த மத உணர்வுகளையும் புண்படுத்துகிற உரிமை யாருக்குமே கிடையாது சார். யாருக்கு சார் அந்த உரிமை இருக்கு? நீங்கள் எடுக்கிறது வாக்கு பிச்சை. ஒரு மத உணர்வை புண்படுத்துகிற அதிகாரம் உங்களுக்கு எதுக்கு? சரிதானே? இது நான் யாரெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு இந்த வார்த்தை பொருந்தும். கொஞ்சம் கடுமையான வார்த்தை தான், நியாயமான விமர்சனம்னு நான் பார்க்குறேன்.
அப்போ மக்கள்கிட்ட ஒரு அதீத தெளிவு இருக்கிற காரணத்தினாலும் பாஜக ஒரு தீவிரமான இந்துத்துவத்தை கையில் எடுக்கிற இந்த சூழ்நிலையிலும் திமுக இந்த மதம் சார்ந்த விஷயங்கள்ல அவர்கள் பேசுகிற அந்த குரல் தவிர்க்கப்பட வேண்டியது,
தவிர்க்கப்படணும். இந்துக்களை விட்டு விலகி போற மாதிரியான ஒரு தோற்றத்தை நிறுத்தணும். நான் திரும்ப சொல்றேன் சார், நீங்க திமுக எத்தனையோ புது அணிகள்லாம் கல்வியாளர் அணி, மாற்றுத்திறனாளி அணி திறங்கிற மாதிரி பக்தர்கள் அணிலாம் திறங்கன்னு நான் சொல்லலை, தொடங்கணும் வேண்டவே வேண்டாம், அதுக்கு ஒரு அணி தேவையில்லை.
தன்னோட நிறத்தை மாற்றிக்க வேண்டியதில்லை.
இந்துக்களும் நீங்க சொன்ன அதே வார்த்தை இன்னொரு நினைச்சு பாருங்க. ஆட்சிக்கு வருவதற்கு முன் stalin சொன்ன வார்த்தையை இப்போ ஒரு நினைச்சு, நம்ம கட்சியிலையும் தொண்ணூறு சதவீதம் பேர் இந்துக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா ஒரு deepavaliக்கு வாழ்த்து சொல்ல நம்ம ஒன்றும் குறைஞ்சு போயிட மாட்டோம், நம்ம எந்த கொள்கையும் தூக்கி போட்டலைங்கிற புரிதல் அவருக்கு வரணும். ஏதோ திமுகவுடைய அடிப்படை கொள்கையை நான் தகர்க்க வந்திருக்கேன், எனக்கு நான் சாதாரண ஆளு, ஆனால் stalin சொன்ன இந்துக்கள்ல நானும் ஒருத்தன்
ஒரு ஆனா நீங்க சொல்றதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்கு. தீபாவளியை கொண்டாடுகிற யாருமே அதற்கு என்ன புராண காரணம் இருக்குன்னு சொல்லி நம்
சார். யாருமே இல்லை, உங்க கண்ணு முன்னாடி இருக்க உதாரணம் சொல்லுவோம், எனக்கே தெரியாது சார்.
ஆ. ஆ.
நான் ஒன்று சொல்லட்டுமா சார்? அந்த deepavali அன்னைக்கு நம்ம வீட்டில் மற்ற எல்லா, நான் கொஞ்ச நேரம் முன்னாடி சொன்ன இஎம்ஐ, கரண்ட் பில்லு, வாடகை, கார் டியூ, பெட்ரோல் காசு, டீசல் காசு, இந்த கவலைகளை எல்லாம் அந்த ஒரு நாள் மறந்து குடும்பத்தோட நண்பர்களோட சந்தோஷமா இருக்கிற ஒரு நாள் சார்.
எல்லாம் மறந்தேன். ஆமா.
எனக்கு எதுக்கு சார் நரகாசுரனுடைய வரலாறு
அதுவும் இவங்க சொல்லலைன்னா அதை யாரும் பேச போறது.
தேவையில்லையே.
ஓகே.
பிள்ளையார் எப்படி பிறந்தார் தெரியுமா? அந்த சிவன் யார் தெரியுமா? எதுக்கு சார்? எனக்கே தேவையில்லை, உனக்கு எதுக்கு? நான் சொல்ல புரியுதா சார்? என் நோக்கம் என்ன, ஒரு பிள்ளையாரை பார்க்குறேன், மனதார கும்பிடுறேன், நான் உன்னை மனசுல நினைச்சிருப்பேன், நிறைவேற்றி குடும்பம். அவர் நிறைவேற்றலைங்கிறக்காக பிள்ளையார் போய் நான் சட்டையை பிடிக்க போறது இல்லை, சரிதானா? எனக்கு அவருக்குமான ஒரு பாண்டிங் இருக்கு, அது எப்படியோ நான் மெயின்டைன் பண்ணிட்டு போறேன். அவரோட வரலாறு தெரியுமான்னா எனக்கு வரலாறு தெரிஞ்சு என்ன ஆக போகுது சொல்லுங்க
உண்மை. இப்ப நீங்க சொல்றது கரெக்ட். ஏன்னா deepavali அன்றைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். பெரும்பாலான பல குடும்பங்கள்ல அசைவம் deepavali அன்னைக்கு சாப்பிட்றாங்க.
சார். அந்த ஒரு நாள் சார், நான் திரும்ப சகல கஷ்டங்களையும் மறக்கிற ஒரு பத்து மணி நேர நிகழ்வு சார்,
ஆமா. இல்ல, நீங்க ரொம்ப முக்கியமான ஒரு இடத்தை குறிப்பிடுறதா எனக்கு தோணுது. என்னன்னா, பெரும்பாலான மதம் சார்ந்த பண்டிகைகள்ல புனிதம் அப்படின்னு வரும்போது அசைவத்தை தவிர்க்கிறாங்க. ஆனா இங்க நம்ம அசைவத்தை சாப்பிடுறோம். அப்போ அந்த பண்டிகையை நமக்கு, நம்ம மண்ணுக்கு நமக்கு ஏற்ப வடிவமைச்சு வச்சிருக்கோம்.
நமக்கான ஒரு விழா சார் அது. என்னுடைய கஷ்டங்களை நானே ஒரு பத்து மணி நேரம், பத்து மணி நான் ஒரு நாள் கூட சொல்லல சார், நைட்டு படுக்க போகும்போது திருப்பி இஎம்ஐ ஞாபகம் வந்துடும் சார். அந்த பகல் நேர பத்து மணி நேரத்தை சந்தோஷமா ஒருத்தன் கொண்டாடுறான்னு அவனுக்கு ஒரு வாழ்த்து சொல்லணுங்கிறதுல நீங்க என்ன சார் குறைஞ்சு போயிடுவீங்க?
அருமை. கொண்டாடுறான். ஆ, இப்போ என்னன்னா, நீங்க வாழ்த்து சொல்லாத காரணம் சொல்லும் போது தான் அந்த நரகாசுரன் கதையெல்லாம் வருது.
அப்போ ஒரு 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 டிஸ்டன்ஸ் அதிகமாகுது.
ஆ.
நீங்க வாழ்த்து சொல்லணும், நான் கொண்டாடாம போயிட்டேன்னா உங்களை ஒரு துளி கூட மதிக்கல. திமுகவில் இருக்கிற இந்துக்களை இடது கையால் தள்ளி தான் வச்சாங்க. ஐயோ தலை பண்ணி ஒன்பதாகுது, என்ன தேய்ச்சிட்டேன், குளிக்க போறேன், இன்னும் stalin ஓட அறிக்கையை காணுமே. எந்த திமுக தொண்டனாவது எந்த இந்துவாவது காத்திருக்கானா சார்?
இல்ல. இல்ல.
நான் இந்த வார்த்தை ஏன் சொல்றேன்னா, இதை ஒரு காரணமா வச்சு bjp மத அரசியல் செய்ய வருது.
ஆ.
நீங்கள் திரும்ப திரும்ப திமுக ஓட்டு போடுறீங்க, நீங்க கொண்டாடுற தீபாவளிக்கு ஒரு வாழ்த்து கூட சொல்ல மாட்டாங்கிற அந்த வார்த்தையை சொல்ல ஆரம்பிக்கும் போதுதான் நீங்க உஷாரா இருங்கன்னு. அப்ப நீங்கள் மறைமுகமாக மதவாத bjp யை உள்ள கொண்டு வர்றீங்க. இது லேசா புரிஞ்சுதான் போன தீபாவளிக்கு உதயநிதி தீபாவளியை கொண்டாடுகிறவர்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள் முதல்ல சொல்ல ஆரம்பிச்சார்.
ஆ. இல்ல, நீங்க சொல்றது ரொம்ப முக்கியமான விஷயம்.
அந்த
என்னன்னா, அவங்க சொல்ற அந்த வரையறைகளின்படி deepavali கொண்டாடப்படல. மக்கள் தங்களுக்கு ஏற்ப வடிவமைச்சு வச்சிருக்கான்.
ஆமா சார், இது நமக்கான பண்டிகை. இப்ப முருகன் எதுக்கு போனா? நமக்கான கடவுள்கிட்ட போனா. முருகன் என்ன பெரிய சம்பந்தமா இருக்கு?
இந்த இந்த deepavali என்பது வட இந்தியாவில் கொண்டாடப்படுவது போன்ற deepavali அல்ல, தமிழ்நாட்டில் கொண்டாடப்படுவது போல.
இல்ல
ஏன்னா இங்க எண்ணெய் தேய்த்து குளிப்பதும் அசைவம் சாப்பிடுமா இருக்கிற ஒரு தீபாவளிக்கு வாழ்த்து சொல்வதில் என்ன தவறு இருக்குன்னு.
என்ன இல்ல சார், இவ்வளவு நாளா வாழ் சொல்ல பத்தி கவலைப்படல, இனிமேலும் இந்துக்கள் கவலைப்பட போறது இல்லை. நான் என்ன ஆபத்து அதில் ஒளிஞ்சிருக்குன்னு சொல்றேன்னா, ஏன்னா நானும் இந்த களத்தை கடந்த பத்தாண்டுகளை தீவிரமா மாறிக்கிட்டு வர்ற களத்தை கவனிச்சதுனால சொல்றேன். நீங்க இனிமேலும் அதே பழக்கத்தை, நீங்க எந்த கொள்கையும் மாத்திக்கல, இது வரைக்கும் வாழ்த்து சொல்ல தொடர்ந்து அப்படியே இருக்கிறீங்க. ஆனால் நீங்க அப்படி இருக்க இருக்க இவனுடைய இந்துக்களுடைய மனசுல ஒரு விஷ விதையை அல்லது ஒரு நல்ல எண்ணம்னு சொல்ற போர்வையில எதையாவது சொல்லி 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 மாத்த நினைக்கிற ஒரு கூட்டம் தயாராக இருக்கிற போது அவனை அந்த பக்கம் தள்ளுற வேலையை மறைமுகமா நீங்க பண்ணாதீங்க அப்படிங்கிற. bjp பக்கம் போகட்டும், மதவாத அரசியல் செய்கிற bjp பக்கம் போகவே கூடாது. அந்த bjp விரட்டி அடிக்கப்பட வேண்டிய bjp. மற்றபடி நான் திரும்ப சொல்றேன், தமிழ்நாட்டை ஆளுகிற தகுதி bjp க்கு இருக்கு.
அதற்கு நீங்க இடம் கொடுத்துறாதீங்க.
ஆனால் மதவாத அரசியலை செய்கிற bjp க்கு இங்க ஒரு துளி கூட இடம் தரக்கூடாதுங்கிற அந்த ஒரு பார்வையில தான் நான் திமுகவுக்கு பிரதானமா இந்த கருத்தை சொல்ல விரும்புறேன்.
இதுவரை இந்த கருத்தை யாருமே இவ்வளவு விரிவாகவும் ஆழமாகவும் சொன்னதில்லை. இறுதியாக சமூக தளத்தில் இப்போ periyar மத தளத்திலையும் நிறைய பண்ணியிருக்கார், சமூக தளத்திலையும் நிறைய செயல்பட்டிருக்கார். இந்த குரலை குறைத்து கொண்டு சமூக தளத்தில் எந்தெந்த விஷயங்களை எல்லாம் திமுக இன்னும் முன்னெடுத்தால் சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது இந்த நிகழ்ச்சியினுடைய
இல்லை, சமூகத்தலம்ன்ற போது சமூகங்கிற போதே அதோடு ஊடு இருக்கிற சில விஷயங்களை நான் தவிர்க்க முடியாது. லஞ்சமும் ஊழலும் இன்னைக்கு வாழ்க்கையில ஒரு அங்கமாவே மாறி போச்சு. எவர் ஒருவர் ஆட்சிக்கு வந்தாலும் ஊழலில் லஞ்சத்தை ஒழிக்க முடியாத அளவுக்கு போயிடுச்சு. முப்பது ஆண்டுகள்ல தான் அந்த பண மதிப்பு, அந்த குவான்டிட்டி இருக்குல்ல, அப்படியே பிரம்மாண்டமாக போச்சு. லஞ்ச பணம் அப்படியே வளர்ந்துக்கிட்டே போச்சு. ஒரு ரொம்ப வெளிப்படையாக சொல்கிறேன், ஒரு ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு வேலை நடந்துச்சு ஒரு பத்து வருஷம் முன்னாடி, இன்னைக்கு அதுக்கு அஞ்சு லட்சம் கேட்குறான். ஒரு ரேஷன் கடை விற்பனையாளருக்கு இப்போ லிஸ்ட்டு வந்துட்டு இருக்கு, எவ்வளவு போகுதுன்னு முதலமைச்சரை ஒரு அரை மணி நேரம் கண்ணாடி முன்னாடி நின்று பார்க்கட்டும், என்ன நடக்குதுன்னு அவருக்கு தெரியுமா சார்? அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் வாங்குறான் சார். அவனுக்கு சம்பளம் பத்து பதினஞ்சாயிரத்துக்குள்ளதான். அவன் பல வருஷம் வேலை பார்த்தாலும் அந்த கடனை அடைக்க முடியாது. அப்போ அவன் தப்பு செய்ய போவான். ஒரு ஆசிரியர் இடம் மாறுதல் எல்லா ஆட்சிலையும் நடந்துச்சு, இந்த ஆட்சிலையும் பணத்துக்கு நடக்குது. ஒரு வாத்தியார் மூணு லட்சம் நாலு லட்சம் கொடுத்துட்டு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு ஒரு ஊருக்கு போயிட்டு அந்த ஊரில் அந்த கரும்பலகையில் எழுத ஆரம்பிக்கிற போது இந்த நாலு லட்சம் கடனை எப்படி அடைக்கிறது, இந்த மன ஓட்டத்தோடே தான் அந்த கணக்கை போடுவார், இந்த மன ஓட்டத்தோடே தான் அந்த குரலை எழுதுவார். யோசிச்சு பாருங்க, அந்த வாத்தியார் இடத்துல நான் இருக்கேன் சார், என் மனசுல என்ன சார் இருக்கும்? இந்த நாலு லட்சம் கடனை நம்ம எப்படி அடைக்கிறது?
இல்லை, ரொம்ப அருமையாக சொல்றீங்க. ஒரு ஒரு லஞ்சமும் ஊழலும் சாமானியர்கள் வாழ்க்கையை எப்படி
நான் தான் சரி, சமூகன்ற வார்த்தையை சொன்னோன்னே நேரா நான் எங்க வந்தேன், லஞ்சத்துக்கு தான் வந்தேன். சமூகத்துல இரண்டரை கலந்துட்ட விஷயம் அது எங்க போய் விஷமா மாறிக்கிட்டு இருக்கிறதுக்கு தான் உதாரணத்தை சொல்றேன். ஒரு நர்ஸ் டிரான்ஸ்ஃபருக்கு நீங்க எவ்வளவு சார் கொடுக்குறாங்க? மனசாட்சி தொட்டு சொல்ல சொல்லுங்க சார். மூணு லட்சம் நாலு லட்சம் அஞ்சு லட்சம் இல்லாம நர்ஸ் டிரான்ஸ்ஃபர் நடக்காது. அமைச்சர் மா சுப்பிரமணியன் தான் அந்த காசை வாங்குறாரா நான் சொல்ல வரணும். எத்தனையோ புரோக்கர் வாங்கி அந்த வேலையை செஞ்சு கொடுக்குறான். வெளிப்படையா அந்த குற்றச்சாட்டை சொல்றேன். அந்த நர்ஸு அந்த கிராமத்துல ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு தான் அந்த நர்ஸ் போகுது. அந்த அம்மா போய் ஊசி போடும்போது அது மனசுல என்னென்ன சார் இருக்கும்? இந்த கடனை நம்ம எப்ப அடைக்க போறோம்?
அப்ப அது வந்து மக்களோட அவங்களுக்கு இருக்கிற அந்த சேவையவே பாதிக்குது.
அது தனி மனித உணர்வுகளை பாதிக்குது. அவர்கள் செய்கிற சேவை எந்த சேவை அந்த சேவையை பாதிக்குது, அல்லது அந்த சேவையில் ஒரு தவறை செய்ய தூண்டுகிறது. ஸோ சமுதாயத்தில் புரையோடி போயிருக்கிற அந்த லஞ்சத்தை ஒழிக்க வேண்டாம், முதல் படியாக குறைக்க முயற்சி பண்ணுங்க. அது சாத்தியமான ஒண்ணு. உங்களால் அல்ல, எவராலும் லஞ்சத்தை ஒழிக்க முடியாது. ஆனால் எவர் நினைத்தாலும் லஞ்சத்தை குறைக்க முடியும். முதல் ஸ்டெப்பாக அதை செய்யுங்க. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன்.
இல்லை, ரெண்டு முக்கியமான விஷயங்களை நீங்கள் தொட்டிருக்கீங்க. ஒன்று, மக்கள் மீது நம்பிக்கை வைத்து எப்படி மதம் சார்ந்த விஷயங்களில் தன்னுடைய குரலை மாற்றிக்கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. இன்னொன்று, நாம் நினைப்பது போல லஞ்சமும் ஊழலும் வெறும் நிறுவனம் சார்ந்தது மட்டுமல்ல, அது சாமானியர்களையும் எப்படி பாதிக்கிறது என்கிற ரெண்டு முக்கியமான விஷயங்களை தொட்டு மிகவும் ஆழமாக எங்களோடு உரையாடியதற்காக எங்களது உளமார்ந்த நன்றிகள்.
நன்றி.